சம வேலைக்கு சம ஊதியம் கோரி 13வது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் Chennai நுங்கம்பாக்கம் டிபிஐ அலுவலகத்தில் போராடி வருகின்றனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் பழனி இணைப்பில் இருக்கிறார். லக்ஷ்மணன், 13வது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பள்ளி கல்வித்துறை இயக்குநருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைந்திருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என தொடர்ந்து கடந்த 12 நாட்களுக்கு மேலாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று 13ஆம் தேதி பார்த்தோம் என்றால் Chennai நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டிபிஐ வளாகத்தில் இந்த தொடர் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்கள் மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த இடைநிலை இயக்குநரிடம் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் பார்த்தோம் என்றால் இந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர், தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டோர் குழு அடங்கிய பேச்சுவார்த்தையானது கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரமானது நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத காரணமாக தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களுக்காக தொடர்ந்து போராட்டங்களானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே அடுத்தடுத்த கட்டங்களாக நகர்ந்து வரக்கூடிய நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது நாளை நாளை மறுநாளுக்குள் அழைப்பு விடுக்க வேண்டும் என தொடர்ந்து ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. அதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பொறுத்தவரையுமே Chennai யில் இல்லாததால் இந்த போராட்ட பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நாளுக்கு நாள் மாற்றமடைந்து வருகிறது. குறிப்பாக இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்திதான் தற்பொழுதுமே Chennai நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டிபிஐ வளாகத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பி எங்களுக்கு உடனடியாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவதை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 13 நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய இந்த போராட்டத்தில் இதுவரைக்குமே பள்ளி கல்வித்துறை சார்பாக இவர்களுக்கு சாதகமாக எந்த ஒரு முடிவுமே எடுக்கப்படாத நிலையில் தொடர் போராட்டங்களாவது நடக்கக்கூடும் என தொடர்ந்து இந்த ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் கடந்த 10 நாட்களாக நடைபெற்று வந்த போராட்டம் பொறுத்தவரையுமே அரையாண்டு தேர்வு முடிந்து பள்ளிகளானது விடுமுறை காலத்தில் இருக்கக்கூடிய நிலையில் கல்வி பொறுத்தவரையுமே மாணவர்களுக்கு பெருமளவு பாதிக்கப்படவில்லை. ஆனால் கடந்த 3 நாட்களாக பள்ளிகளில் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இது போன்ற நேரங்களில் குழந்தைகளின் கல்வி பாதிப்படையும். உடனடியாக எங்களுக்கு இந்த சம வேலைக்கு சம ஊதியங்களை வழங்க வேண்டும் என அதற்கான நடவடிக்கையானது பள்ளி கல்வித்துறை சார்பாக உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் அடுத்த கட்டமாக அதாவது இந்த கோரிக்கையை நிறைவேற்றவிட்டால் அடுத்த கட்டமாக உண்ணாநிலை போராட்டமாக நாங்கள் தொடர இருக்கிறோம் எனவும் கூறப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் Chennai யில் நடைபெற்றக்கூடிய இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே தலைநகர பகுதிகளில் நடைபெற்றது. குறிப்பாக Tamil Nadu முழுவதும் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களிலும் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், தற்போது காத்திருப்பு போராட்டமாக நடக்கக்கூடிய இந்த போராட்டமானது எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக உண்ணாநிலை போராட்டங்களாக நாங்கள் கொண்டு செல்வோம். இது கல்வித்துறைக்கும் பாதிப்பு ஏற்படும், குழந்தைகளின் கல்விக்கும் பாதிப்பு ஏற்படும். அந்த நடவடிக்கையில் உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என தொடர்ந்து இந்த இடைநிலை ஆசிரியர் சங்கம் சார்பாக தொடர் போராட்டங்கள் முன்னெடுத்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.